ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உன் அம்மா என்று உனக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். நான் இன்று கண்ட காட்சி ஒன்று என்னை கண் கலங்க வைத்தது. அதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று தான் உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணையின் உன்னுடைய இல்லத்திற்கு உன் அம்மா சென்று இருந்தேன். பிரிவிற்கு காரணம் என்ன என்பது உன் பக்கம் ஒரு நியாயம் இருந்தாலும் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அது என்னவாக இருக்கும் என்று அறிந்து கொள்வதற்குத்தான் உன் அம்மா நான் அங்கே சென்று இருந்தேன். அங்கே நான் கண்ட காட்சியை என்னவென்பதையும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மா உன்னிடத்தில் அதனை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மன கஷ்டத்தை தான் கொடுக்கப் போகிறது. ஆனால் அதற்கான தீர்வும் இதில் முடிவு உனக்கு கிடைக்கப் போகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் உனக்கு முதலில் தெளிவான பதிலை கொடுக்கும். அதன் பிறகு நல்லதொரு முடிவை கொடுக்கும். என் குழந்தை, வாழ்க்கை துணை இன்றி அம்மா சொல்வது உனக்கு திருமணம் முடிந்த வாழ்க்கை துணையாகவோ அல்லது இப்பொழுது உன்னோடு பழகி கொண்டிருக்கின்ற உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்கு துணையாக வரப்போகின்றவர் என்று நினைத்து கொண்டிருப்பவரோ யாரோ ஒருவர். என் குழந்தை யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நிலைமை உன்னை பிரிந்து சென்ற பிறகு என்னவாக இருக்கின்றது, எதற்காக உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள், அவர்கள் இல்லத்தில் நான் கண்ட காட்சி என்ன என்பது நான் தெளிவாக சொல்கின்றேன். கவனமாக கேள். எல்லாவற்றிற்கும் உன் தாயானவள் நான் இருக்கின்றேன் என்று நீ புரிந்து கொண்டால் போதும். நானோ உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளச் சென்றால் அங்கே உன் துணையின் மனதை தவிர மற்றவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை அறிந்து கொண்டு உன் அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். யார் யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை முதலில் சொல்கிறேன். அதன் பிறகு ஏன் உன் துணை இப்படி ஒரு முடிவை எடுத்தது என்று நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய துணையின் இல்லத்தில் இருக்கின்றவர்கள், உனக்கு எதிராக இருக்கின்றவர்கள், அவர்களின் மனதில் உன்னை பற்றிய தவறான எண்ணங்கள் இருக்கிறது. அதற்கு காரணம் நீ பேசிய சில வார்த்தைகள். நீ பெரியது, அதாவது நீ பேசியது நியாயமாகவே இருந்தாலும் உன் பக்கம் நேர்மை இருந்தாலும் அது அவர்களுக்கு பக்கம் தவறாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் எல்லோருமே நான் நினைப்பதுதான் சரியானது என்று நினைக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுடைய எண்ணங்களும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அது மட்டுமல்ல, அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த எதிர்மறையான எண்ணத்தை உன்னுடைய துணையின் மனதில் விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதிகமாக உன்னுடைய துணையின் மனதில் தேவையில்லாத விஷயங்களை கலறிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய துணையோ தவறாக உன்னை பற்றி நினைப்பதற்கு என்னென்ன என்னென்ன வழிகள் இருக்கின்றதோ அத்தனை வழிகளும் அவர்கள் கொடுக்கும்போது இவர்களும் அப்படி இல்லை என்று சொல்லாமல் அந்த விஷயத்தை காத்து கொடுத்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கின்றது என்று எண்ணும்போது என் குழந்தை அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது நான் நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனால் இவையெல்லாம் நடக்கும்போது உன் துணை அமைதி காத்ததற்கு என்ன காரணம் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எத்தனைதான் நீ அவருக்கு உயிராக இருந்தாலும் அவர்களுடைய குடும்பம் என்று வரும்போது அங்கே அவர்களுடைய மனது சிறிது தடுமாற்றம் அடையத்தான் செய்கிறது. ஏனென்றால் நீ பேசிய வார்த்தைகள் அவர்களுக்கு வேதனை கொடுத்தது என்று உன் துணையிடம் சொல்லும் பொழுது உன்னுடைய துணையின் மனதும் சிறிது சஞ்சலம் படத்தான் செய்கிறது. நம்முடைய வாழ்க்கை துணையாக காலம் முழுவதும் வரக்கூடியவர்கள் இப்பொழுது நம் குடும்பத்திற்கு இடையே இத்தனை பிரச்சனைகள் ஏற்படுத்திவிட்டால் நாளை எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் தவறு என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது. நீ செய்தது சரி என்று முழுமையாக சொல்லிவிட முடியாது. அம்மா சொல்வது சரிதானா என்று ஒரு முறை சிந்தித்து பார். நீ நியாயமாகவே பேசியிருக்கலாம், ஆனால் யாரை பேசினோம் என்பதில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கும்போது சிறிது சிறிது அளவு கவனம் தேவை. அதற்காக உன் அம்மா நீ நியாயத்தை எடுத்துச் செல்லக்கூடாது என்று சொல்லவில்லை. அதற்கான சரியான நேரத்தை நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டும் என்று தான் உன் வராகி அம்மா சொல்கின்றேன். சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இல்லாத போது நீ பேசியதுதான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணமாக இருந்து வருகிறது. இப்பொழுது அது எந்த அளவிற்கு வந்து நிற்கிறது என்று பார்த்தாயா? உன்னை உன் துணையிடம் இருந்து பிரிக்கின்ற அளவிற்கு, திட்டம் தீட்டுகின்ற அளவிற்கு இந்த விஷயம் தொடங்கிவிட்டது.
எதுவாக இருந்தாலுமே உன்னுடைய துணை காத்த அந்த அமைதிக்கு காரணம் நீ அவர்களின் பேச்சையும் மீறி பேசிவிட்டாய் என்ற ஒரு வருத்தம்தான். மற்றபடி அவரின் மனதை அங்கே மாற்ற நடக்கின்ற முயற்சிகள் எதுவுமே அவர்களிடத்தில் ஈடுபடவில்லை. அதை அவர்கள் காத்து கொடுத்து கேட்பது போல உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதற்காக மேலும் மேலும் பேசிக்கொண்டே நிலையை மாற்ற முயற்சிகள் நடக்கின்றது. ஆனால் இது பலனளிக்காது என்பதை இப்பொழுது அவர்களும் உணரத் தொடங்கிவிட்டார்கள். இருந்தாலும் நம்மாலான முயற்சிகள் செய்து பார்ப்போம் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அவர்கள் செய்வது செய்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னுடைய உண்மையான அன்பு உன் வாழ்க்கை துணையின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக அவர்களுடைய மனதை ஒரு நாளும் முழுமையாக மாற்றிவிடாது. அவர்களின் எண்ணங்கள் உன்னை சுற்றி கொண்டே இருக்கிறது. அவசரப்பட்டு பேசிவிட்டாய் என்ற வருத்தம் தானே தவிர அவரிடத்தில் எந்த ஒரு ஆலோசனையும் கேட்கவில்லை என்கின்ற மன கஷ்டம்தானே தவிர உன் மீது என் விதமான கோபத்தாபங்கள் என்று எதுவும் இல்லை. அதனால் இந்த உறவு மீண்டும் தொடரப்போகின்ற உறவு, இந்த பந்தம் மீண்டும் உன்னோடு காலம் முழுவதும் வரப்போகின்ற பந்தம். அதனால் உனக்கு எந்த விதமான கலக்கங்களும் தேவை கிடையாது. மற்றவர்களுடைய எண்ணங்கள் உனக்கு எதிராக இப்பொழுது இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய சூழ்நிலை மாறும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய மனநிலை தானாக மாறிவிடும். எப்பொழுதும் ஒரே பிடியில் நின்று கொண்டிருக்க முடியாது. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற வாழ்க்கை முழுமையாக முக்கியமாக தோன்றும் பொழுது தேவையில்லாமல் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது என்று தோன்றும். அதற்கு அவர்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையை தலையிடக்கூடாது என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். இனிமேல் எந்த விஷயமானாலும் உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தாரின் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அவரிடத்தில் சிறிது ஆலோசனையை பெற்றுவிட்ட பிறகு நீ செய்தால் நிச்சயமாக உனக்கு அதிலிருந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் நீ எதை பற்றியும் கலங்காமல் தைரியமாக நீ நினைத்ததை தைரியமாக செய்துவா. உன் அம்மா உன்னுடனே நான் இருந்து உனக்கு நான் வழிநடத்தி தருகிறேன். அனைத்தும் உனக்கு ஜெயமாக அமையும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.